மாமூட்டுக்கடை நெட்டியான் விளை அய்யா வைகுண்டர் திருப்பதி நூற்று தொன்னூற்று மூன்றாவது அவதார தின விழாவும் எழுபத்தைந்தாவது திருஏடு வாசிப்பு திருவிழாவும் சிறப்பாக நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் மாமூட்டுக்கடை நெட்டியான் விளை பகுதியில் அமைந்துள்ள ஐயா வைகுண்டர் திருப்பதியில் நூற்று தொன்னூற்று மூன்றாவது வைகுண்டர் அவதார தினமும் அதனுடன் இணைந்து எழுபத்தைந்தாவது திருஏடு வாசிப்பு திருவிழாவும் பிரமாண்டமாக கொண்டாடப்பட்டது. இந்த விழா கடந்த ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் தொடங்கப்பட்டு பதினொன்று நாள்கள் நடைபெறுகின்றது. இந்த ஆன்மீக திருவிழாவின் ஒரு பகுதியாக தினமும் பக்தர்களின் பங்கேற்புடன் பணிவிடை, உகப்படைப்பு மற்றும் அந்தர்ம நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. திருக்கல்யாண திருஏடு வாசிப்பு ஒரு முக்கிய நிகழ்வு. விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான திருக்கல்யாண திருஏடு வாசிப்பு இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நாளை முன்னிட்டு ஐயா வைகுண்டர் திருப்பதி விதவிதமான பழங்கள் மற்றும் மலர்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்டு ஆன்மீக பரவசத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைக்கப்பட்டது. இந்த புனித நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக புலவர் ரவீந்திரன் மற்றும் சுவாமி தோப்பு கலந்து கொண்டு திருஏடு வாசிப்பின் சிறப்பை எடுத்துரைத்தனர். கோவில் தர்மகர்த்தா பால்பையா தலைமையில் திருஏடு வாசிப்பு திருவிழா சிறப்பாக நடத்தப்பட்டது. இந்த பெரும் ஆன்மீக நிகழ்வில் வைகுண்டர் பக்தர்கள் அருகு நாட்டிலிருந்து திரளாக வந்து ஐயா வைகுண்டரின் திருவருள் பெற பிரார்த்தனை செய்தனர். முழு விழாவும் பக்தி உணர்வுடன், ஆன்மீக ஒளியுடன், மிகுந்த பரவசத்துடன் நடைபெற்றது.
சிவா அரகரா அரகரா சிவா அரகரா அரகரா.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.